பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம். அதேமாதிரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது 1/1/2024 திங்கக்கிழமை மிட்நைட்டு 12 மணிக்கு புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசீர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம். புத்தாண்டு அன்னைக்கு கிரக நிலவரம் என்னென்ன இருக்குது, நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை வச்சு தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம கணிக்க போகிறோம். அதே போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது, என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள், சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எதுவும் இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்க, நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட்நைட் 12 மணி 1 நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன, கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமுமே ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு தான் பிறக்கும். அந்த ஜனவரி 1ங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி 1/1/2024 அன்னைக்கு இப்போ ஆங்கில புது வருடம் பிறக்கிறது. அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம். மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவான் வந்து 1/5/2024 அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனி இந்த 4 பேரும் தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. அதில் குருவை தவிர வேற யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது. அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன். கன்னியில வந்து கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சுக்கிர பகவானும், தனுசுல சூரியன் செவ்வாய் பகவானும், கும்பத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும், மீனத்துல ராகு பகவானும் இருக்கிறாங்க. இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி வரிசையா ஒரு ஒரு ராசிக்கா பார்த்துட்டு வருவோம்.
ஐயா, பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம். பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறக்கிறது பெரிய விசேஷம். பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்தாலேனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது. அதனால் ரியல் எஸ்டேட்லாம் வந்து 10 மடங்கு 12 மடங்கெல்லாம் வந்து உங்களுக்கு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உடல் நல குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா பிறக்கக்கூடிய கன்னியா லக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் உடல் நல குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர், உபயராசிக்காரர்னு சொல்லக்கூடிய 9, 12க்கு உண்டான காலபுருஷ தத்துவத்தின் 9, 12க்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர். அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நிலராசியில போய் 1, 5க்கு மேல உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும். பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விஷயம் எல்லா தனம், அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் 2ஆம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்கார். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். கடல் வாணிபம் அதிகமாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்கு. அதனால பொதுவாக பார்த்தாலேயானால் மழையும் அதிகம், வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல நிச்சயமாக வரும். அதனால பூகம்பம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான்.
1/1/2024 இந்த புது வருஷத்தில் பார்த்தலையானால் ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வளவு ஏற்றம் இருக்கு அப்படின்னா, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்குறார். 12ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். வெளிநாட்டுக்கு போயே தீர வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம். அதாவது பொதுவாகவே பார்த்தாலேயானால் இந்த வருஷத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் ஏற்றம் அப்படின்னு பார்த்தேன்னா, குரு பகவான் ராசியிலேயே வரார் 5ஆம் மாசத்திலிருந்து. அதனால வந்து உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் பொலிவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் 11ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் அவரை பார்க்கறதுனாலையும், ராகு பகவான் 11ஆம் இடத்தின் அதிபதியான குருவையே பார்த்து 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் யோகம் அவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு பதவி சுகம், அந்தஸ்து, கௌரவம், புகழ் இதுக்கெல்லாம் கொஞ்சம் கலங்கம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக நடந்துக்கிறது நல்லது. ஏன்னா 5ஆம் இடத்துல துர்கிரகங்கள் இருக்கிறது அந்த அளவு சரி கிடையாது. பூர்வ புண்ணியத்தை கஷ்டப்படுத்தக்கூடும் அப்படின்றத சொல்றா. இதை தவிர வந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால, குரு கேதுவை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. அதாவது ரிஷபராசிக்கார ஆண்களுக்கெல்லாம் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம். பண வரவிற்கு எப்பொழுதும் பஞ்சம் இருக்காது. ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு தனித்த குருவா போறார், யாரோடையும் சேர்ந்து வேற இல்லை. அதனால வந்து தனித்த குருவா இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளை ரொம்பவும் யோசிக்க வச்சு ஆழமா தீர்க்கமா சிந்தனை பண்ண வச்சு ஒரு காரியத்தை கெடுத்துருவார். ஏன்னா ஓவரா திங்க் பண்ணா ஒரு காரியம் வந்து அப்படியே இதுவா போயிடும். அதனால ரொம்பவும் திங்க் பண்ணாம சில விஷயங்களை அப்படியே மேம்போக்காக பார்த்து ஒரு இது எடுக்கிறது, டெசிஷன் எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. குரு போய் தனித்த குருவா உட்கார்றதுனால ரொம்பவும் அந்த விஷயத்தை நோண்டி நோண்டி பார்த்து பிரச்சனையில அவங்களே போய் மாட்டிக்குவாங்க. அதனாலேயே அவர்களுக்கு வந்து பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தில் சற்று செட்பேக் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்கக்கூடும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்றது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறார். பண வரவிற்கு பஞ்சமில்லை. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனா கணவன் மனைவியோட அதாவது சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய காலகட்டம். ஏன்னா 8ஆம் இடமும் 12ஆம் இடமும் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இங்க இதுல வந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா பெண்களுக்கு பெரிய ஏற்றமான காலகட்டம். என்ன, குரு பகவானே வர்றதுனால எல்லா விஷயத்திலையும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இந்த வருஷம் 2024 தொழில் துறையில எப்படி இருக்கும், தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் சொந்தமாக தொழில் பண்றவங்க, அதை தவிர வேலை செய்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
சரி, ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து அவர் 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். அந்த 10ஆம் இடத்துக்கு போனதுனாலையும் குரு பகவான் வந்து இப்போ வரக்கூடிய 1/5/2024 அன்னைக்கு ரிஷபராசிக்கு வரப்போகிறார். அப்போ அவர் வந்து இந்த மே மாத்தைக்கு மேலே வந்து உங்களுக்கு ரிஷபத்தில் இருந்து 9ஆம் பார்வையாக அவர் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த 9 கூடையவர் 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். அது ஒன்று. இது வரைக்கும் இருந்த தொழிலில் வந்து இருந்த தொந்தரவுகள் இருந்திருக்காது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் சின்ன சின்ன தொல்லைகள் இருந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து 9லயே சனி இருந்த காலகட்டத்தில் சிறு சிறு தொல்லைகளை கொடுத்துருப்பார். அவரும் இப்போ வந்து உங்களுடைய தொழிற்ஸ்தானத்துக்கே போயிட்டார். அப்போ தொழிற்ஸ்தானத்துக்கு போயிட்டார். அவர் வந்து குருவோட பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த மாதிரி வரும்பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளாக இருந்தால் வியாபாரம் செழிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக தொடங்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்களுக்கு புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்ல பலனாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. மேற்கொண்டுள்ள விஷயங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க ஐயா. இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மாணவர்கள் பொறுத்தளவுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லிப்போம். IIT, JEE, NEET, IPS, IAS, PhD இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுற மாணவர்களுக்கு பிரகஸ்பதியான குரு உங்கள் ராசியில் இருந்துக்கிட்டே 9ஆம் இடமான உயர்கல்வி ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, எதிர்பார்த்ததுக்கு மேலே அதிகமான மார்க்கும் ஸ்கோர் பண்ண வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் கிடையாது, 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு விருப்பப்பட்ட பாடங்களும் விருப்பப்பட்டதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சின்ன திரை பெரிய திரை கலைஞர்கள், அதாவது டிவி ஆர்டிஸ்ட்டு, சினிமா ஆர்டிஸ்ட்டு, அதே போல் சினிமா துறைக்கு பின்னாடி இருந்திருக்கக்கூடிய டைரக்டரு, கேமராமேன், இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். போன வருஷம் பொறுத்தளவுக்கு வாய்ப்புகள் தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்த காலகட்டங்கள் போய் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த 2024 இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னாக்க உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கிறாரு. அதனால குருவை பொறுத்தளவுக்கு நல்லதை செய்வாரா? நல்லதை செய்வார். இவங்களை பொறுத்தளவுக்கு திடீர் பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலிடத்தோடையும் இவங்களுக்கு கீழே உள்ள தொண்டர்களுடையும் ஒரு அந்யோன்யமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் பதவி உயர்வும் திடீர் பணம் வரவும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு தொடர்புடைய கான்ட்ராக்ட் எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பிரம்மாண்டமான கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு உண்டா அப்படின்னாக்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல் நிலம், அதாகப்பட்டது மண் வாங்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னென்ன நல்ல முடிவும் என்னென்ன தீய முடிவும் செய்யும்ன்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். குருவினுடைய பார்வை 7ஆம் இடத்துல விழுறதுனால திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. ஆனால் திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தைகளுக்கு வெயிட் பண்ணுறவாளுக்கு சிறு சிறு அபார்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறது வந்து அந்த அளவு விசேஷம் அல்ல. இந்த IVF இதெல்லாம் பண்ணிக்கிறவா கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தது தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 10ஆம் இடத்தில் தொழில் காரகன்னு சொல்கிற கர்ம காரகனே போய் உட்கார்றது நல்லது. இருந்தாலும் தொழிலில் கீழே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும். புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, வெளிநாடு சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமாக போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து பால் பதனிடக்கூடிய விஷயங்கள், அதாவது இந்த வெண்ணெய், நெய், அது தவிர பன்னீர், இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ், பை ப்ராடக்ட்ஸினுடைய எக்ஸ்போர்ட்ஸ் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு செய்தியும் அந்நிய செலாவணியும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக பார்த்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். எந்தெந்த இடத்துல வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, 5ஆம் இடத்தில் கேது பகவான் சிறு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களை வேலையில் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் அந்த மாதிரியான பொசிஷன் இருக்கேன்னா கீழே இருக்கிறவா வந்து உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படாமல் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது ஒரு ரெபலியன் மூமெண்ட்னு சொல்லுவா இல்லையா, உங்களுக்கு கீழே இருக்கவா உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பேசக்கூடியதோ இல்லை சொல்லக்கூடியதை செய்யாமல் போவதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய தனித்துவம் நிச்சயமாக வெளிப்படும். எல்லாவற்றையும் வந்து சாதுரியமாக சமாளித்து நீங்கள் வெற்றி பெறக்கூடிய இந்த 2024ஆகவே இந்த 2024 அமையப்போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.